வரம் தர வேணும்.
நாங்க முத்து வரம் தர வேணும்.
கேட்காளே எட்டு பேரும் இருபத்தொரு முத்துக்களை வகை வகையா கையில் எடுத்தா, வகை வகையா கையில் எடுத்து
காக்காலே எட்டு பேரும் அம்மா இருபத்தோரு முத்து வரம் என் வகை வகையா கையில எடுத்து, என் வகை வகையா கையில எடுத்து
பகவானும் கொடுத்தார் ஐயா.
பகவானும் கொடுக்கார் ஐயா.
ஆயிரத்தெட்டு வரம் கொடுத்து
என் ஆயிரத்தி எட்டு வரம் கொடுத்து என் பூலோகம் போங்களம்மா உங்களை வணங்குவார்கள் கோடா கோடி.
பூலோகம் போங்களம்மா வணங்குவார்கள் கோடா கோடி, உங்களை கோவில் கட்டி கும்பிடுவார், உங்களை கும்பாபிஷேகம் செய்திடுவார் என்று சொல்லி பகவானும்
அம்மா கோயில் கட்டி கும்பிடுவார், கும்பாபிஷேகம் செய்திடுவார் அவன் என்று சொல்லி பகவானும் ஐயோ போங்களம்மா எட்டு பேரும்
போங்களம்மா எட்டு பேரும் பூலோகம் போங்கள் என்று எல்லா வாரம் தானும் வாங்கி
பூலோகம் போங்கள் எல்லா வரம் தானும் வாங்கி பகவானின் அருள் பெற்று
பகவானின் அருள் பெற்று பார்வதியால் ஆசி பெற்று
பார்வதியால் ஆசி பெற்று
உலகம்மா ஓடி வாரா
உலகம்மா ஓடி வரான்.
கைலாசம் எல்லை விட்டு ஆடி நல்ல மாத்தையில
கைலாச எல்லை விட்டு ஆடி நல்ல மாத்தையில
நாலாவது வெள்ளியில
ஆறாவது வெள்ளியில
பெரிய சாமிய புறமதி தள்ளி
பெரிய சாமிய புறம் அதுக்கு,
பெரிய சாமிய புறமதியில
பெரிய சாமிய புறம் அதுக்கு
நான் போய் இருக்க வேணும்.
நான் போய் இருக்க
நான் ஐயப்பந்தி கூட்டத்தோட
ஐயம்மந்தி கொண்டதோட அங்கே நான் போய் இருக்க வேணும்.
நான் போய் இருக்க வேணும். நான் முளப்பாரி தூக்க வேணும்.
அம்மா முளைப்பாரி தூக்க வேணும், தாத்தா தீர்த்தங்கோடம் தூக்க வேணும், அம்மா வாழ்குடங்கள் தூக்க வேணும், அங்கே அக்கினி சட்டிய தூக்க வேணும், அக்கினி காவடி தூக்க வேணும், ஏழு சட்டிய தூக்க வேணும், ஆயிரம் கண் பானையோடு
நான் தீர்த்த கூடம் தூக்க வேணும். நான் பால் கூடங்கள் தூக்க வேணும். நான் அக்கினி சட்டியை தூக்க வேணும். நான் அக்கினி காவடி தூக்க வேணும். நான் தீச்சட்டியை தூக்க வேணும். நான் ஆயிரம் கண் பானையோடு நான் ஆடி எங்கே வர வேணும்.
ஆடி அங்கே வர வேணும்.
பெரிய சாமியா புறமதியில
அந்த பெரிய சாமிய புறமதியில
வீட்டிருக்கும் கோவிலில
வீற்றிருக்கும் கோயிலில விளக்க பார்த்த கோயிலில
கிழக்க வார்த்த கோவிலில நான் போய் இருக்க வேணும்.
நான் போய் இருக்க வேணும்.
ஏ எண்ணிட்டாளே உலகம்மா
எண்ணிட்டால உலகம்மா போடுங்கம்மா ஒரு குலவ,
போடுங்கம்மா ஒரு குலவ பொன்னாலே மணி என்ன அநியாயமா இருக்கு.
நாளே மணி குலவ, என்ன ஒரு குலவ இருக்கிற பெருகி வர உலகம்மா வாடி வர, உலகம்மா வாடி வர.
ஏன் என்ன ஒரு குலவ இருகரையும் பெருகி வர உலகம்மா ஓடி வாரா, உலகம்மா ஓடி வாரா. அக்காதங்க எட்டு பேரும்
ஏ அக்காதங்க எட்டு பேரும் ஈரமல்லோ இடிசடையும் என் விரிந்தாடு தர முடியும்.
வீரமுள்ளோ இரு சடையும் விரிந்தாடும் சடமுடியும் எல்லாத்துக்கும் வீரவேசம்
அக்காதங்க எட்டு பேரும் உலகம்மாள கூட்டிக்கிட்டு கொடை கொடையார் ஓடி வரா.
உலகம் வாழ கூட்டிக்கிட்டு உலகுடையார் ஓடி வாரா. என் மகனே கருப்பசாமி, பெரிய சாமிய புறமதுக்கு
மகனே கருப்பசாமி, என் பெரிய சாமி போறவதுக்கு ஏன் நான் போக வேணும் ஐயா.
நாம் போக வேணும் ஐயா, என் கூட நீ வரணும்.
என் கூட நீ வரணும்.
மாலையம்மா கூட வாரா,
என் மாலையம்மா கூட வரா.
ஆயிரங்காத்த ஐயனாரு, ஏ சொரிமுத்து ஐயனாரு, நான் பெரிய சாமிய புறமதுக்கு நான் உலகம்மா போறேனம்மா.
ஆயிரம் காத்த ஐயனாரு, சொரிமுத்து ஐயனாரு, என் பெரிய சாமி புறமதுக்கு என் உலகம்மா போறம்மா.
என் மகனே ஐயனாரு,
என் மகனே ஐயனாரே, என் கூட நீ வரணும்.
என் கூட நீ வரணும். ஏ மலையரசி பேச்சியம்மா, ஏ தாயான பேச்சியம்மா, ஏ அப்பு சட பவளச்சட
என் மலையரசி பேச்சியம்மா, என் தாயான பேச்சியம்மா, என் அப்பு சடை பவளச்சடை,
பதினாறு சடையழகி, ஏ தலைமகளே பேச்சியம்மா, ஏ மலையரசி ஓடிவம்மா,
என் பதினாறு சடையழகிய, என் மணமகளே பேச்சியம்மா, என் மலையரசி ஓடிவம்மா, அரக்காலை கரகம்மா, அரக்காலை உலகம்மா, என் அம்மையான ஈஸ்வரிய, என் பேச்சு பெரும சக்தி,
அழைக்காளே கரகம்மா, ஏ அழைக்காளே உலகம்மா, ஏ அம்மையான ஈஸ்வரி பேச்சி பீரம்ம சக்தி சேர்வராயனை கூட்டிக்கிட்டு
சேர்வரா என்னை கூட்டிக்கிட்டு என் வட்டாணி கூட வாரா.
பட்டாணி போறவாரா, பட்டாணி வாராரை,
ஏ மச்சானி வாராரையா, ஏ மாடசாமி வாராரையா, ஏ மாடத்தையும் மலை கூட்டிக்கிட்டு ஏ அழகு துர்க்கை ஓடி வாரா.
மாடசாமி வாராரையா, மாடத்தியம்மாளை கூட்டிக்கிட்டு ஏன் அழகு துர்க்கை ஓடி வாரா. இருபத்தோரு கூட்டுறவும்
உனக்கு இருபத்தோரு கூட்டுறவா
கைலாசோ எல்லை விட்டு ஏ வண்டான பொட்டல் விட்டு ஏ புதிய தாங்கழிச்சு
கைலாச எல்லை விட்டு வண்டாளம் பொட்டல் விட்டு ஐயா புளியர நான் கடித்து
மலையாள தேசம் விட்டு
மலையாள தேசம் விட்டு ஏ வாராளே.
வாராளே உலகம்
ஏ எங்க கூட அக்காரங்க வீரப்பல்லோ விரிசடையா.
அக்காரங்கை ஏ வீரப்பல்லோ விரிசடையா உனக்கு விரித்தாடும் சட.